அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய பணக்காரன், அரசியல் செல்வாக்கு எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. போலீஸ் பலம், அரசியல் செல்வாக்கு, கோடிக்கணக்கான சொத்து, திமிரு, ஆணவம் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் என்னென்னா, இன்றைக்கி நைட்டு அவன் தூங்க தூங்க இறந்துருவான். அதுதான் அவனுக்கு எழுதப்பட்ட விதி. அவன் தூங்கிட்டு இருக்கிறான், யம தூதன் வராரு. இன்னும் ஒரு நிமிஷம் முன்னாடி வந்துட்டார். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, இன்னும் கரெக்டாக அந்த டைமுக்கு அவன் உயிர் எடுக்கணும்னு சொல்லி பாச கயிற்றோட. திடீர்னு இவன் முழிச்சு பார்க்குறான், பெரிய உருவம் நின்றுட்டு இருக்குது. யார்டா நீ, எப்படி நீ உள்ளே வந்த? வெளியில் வாட்ச்மேன்லாம் இருக்காங்க. நான் தான் யம தூதன், இன்னும் ஒரு நிமிஷம் உயிரை எடுக்க போகிறேன். என்ன, என் உயிர் நீ எடுக்க போகிற? எனக்கு எவ்வளோ அரசியல் செல்வாக்கு இருக்குது தெரியுமா? என் கோடிக்கணக்கான சொத்துக்கு நான் தான் வந்து அதிபதி, என்ன தைரியம் உனக்கு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்புறம் யம தூதன் சிரிக்கிறார். ஏய், நான் யமனோட தூதன், நீ என்கிட்டயே இப்படி பேசுகிற? அப்புறம் தான் இவருக்கு இந்த செல்வந்தனுக்கு புரியுது. ஏன்னா அவர் உருவத்தெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும்போது சாதாரண மனுஷன் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கெஞ்சுறாரு. சரி தெரியும், என்னை ஏதோ கோவத்தில் பேசிட்டு என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, 45 வயசு தான் ஆகுது, கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, நான் முழுசாக கூட அனுபவிக்கலை, நான் வேணால் அந்த சொத்தில் பாதி உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்னை விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். யமதூதன் வந்து அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்றாரு. என் சொத்து முழுசாக கூட எடுத்துக்கங்க, என் உயிரை மட்டும் கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். இல்லைப்பா, என் வேலையே உயிரை எடுக்கிறதான், எமன் சொல்கிறத நான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அட்லீஸ்ட் ஒரு 2 நாள் டைம் கொடுக்குறீங்களா, 2 நாள் கழிச்சு வந்து என் உயிரை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறது. 2 நாள் என்ன பண்ண போகிற? இல்லை, என் குழந்தைங்க வந்து என் கூட விளையாடுவாங்க விளையாடுவாங்கன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அப்பா என் கூட விளையாடுவாங்க விளையாடுவாங்க, விளையாண்டதே கிடையாது அவங்களோட. நான் இந்த 2 நாள் அவங்களோட நான் விளையாண்டுக்கணும். என் மனைவி வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க எத்தனையோ டைம் கெஞ்சிருக்கிறா, நான் போனதே இல்லை, நீ வேணால் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன். ஸோ அவளை கூட்டிகிட்டு நான் கோயிலுக்கு போகணும், எனக்கு 2 நாள் மட்டும் டைம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். யமதூதன் வந்து இல்லைப்பா, இன்னும் அரை நிமிஷம்தான் இருக்குது, நான் உயிர் எடுக்க போகிறேன், கடைசியாக ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறீங்களா? என் மனைவி தூங்கிட்டுருக்கிறா, நான் அவளை எழுப்பி நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கத்துறான். டைம் முடிஞ்சுது. யமதூதன் வந்து டைம்லாம் கொடுக்கல, எக்ஸ்ட்ரா டைம்லாம் கொடுக்கல. அவன் உயிரை எடுத்துகிட்டு பாச கயிறால அவன் உயிரை எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஸோ கடைசியாக அந்த மனைவிட்ட அவனுக்கு அவன் நினச்சதை, உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லக்கூட அவனுக்கு கால அவகாசம் கொடுக்கப்படவில்லை. 45 வருஷம் வாழ்ந்தான், ஏன் ஒரு டைம் சொல்ல முடியலையே அவனால்? ஸோ இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவனுக்கு கடைசியில் தான் தெரிஞ்சிருக்குது. கடைசி கஷ்டப்பட்டு அத்தனை சொத்து சேர்த்தான், குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, மனைவி கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகல, மனைவிட்டு நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லலை, சொத்து அத்தனை சொத்து சேர்த்தேன். அவன் கடைசி நேரத்தை சொத்தையெல்லாம் நான் திருப்பி கொடுத்துருக்க, 2 நாள் அவகாசம் கொடுக்குறியான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு கடைசியில் தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, பணத்தை விட பாசத்துக்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு கடைசியில் தான் அவன் உணர்ந்திருக்கிறான் சாக போகிற நேரத்தில்.
ஸோ கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கடைசியில் அவனுக்கு புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? வாழும்போதே குழந்தைங்களோட மனைவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாழ்ந்திருந்தா, பணம் சேர்க்குறது தப்பு இல்லை, பணங்கிறது கண்டிப்பாக வேணும். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் குழந்தைங்களோட மனைவியோட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாசத்தோட அன்பாக நடந்துக்கிறதுக்கு டைம் ஒதுக்கியிருக்கலாம். உங்களுக்கு அந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.